வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நேற்று நள்ளிரவு இரவில் வானத்தில் நிலா சிகப்பு வண்ணத்தில் இருந்ததாக மக்கள் கூறி வந்த நிலையில், அது நிலா அல்ல, புதிதாக தோன்றிய கிரகம் என உலக விஞ்ஞான ஆராய்ச்சி நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் புதிதாக தோன்றிய அந்த கிரகம் நமது பூமியை நோக்கி ஒரு மணி நேரத்திற்கு சுமார் 100 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கொண்டிருப்பதாகவும் உலக விஞ்ஞான ஆராய்ச்சி நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் அந்த கிரகம் இப்படியே பூமியை நோக்கி நகர்ந்து வந்தால் பூமியிடம் மோதிவிடும் என விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். எனவே உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகளில் உள்ள பிரதமர்கள் இன்று ஒன்று கூடி ஒரு முடிவு எடுக்க உள்ளதாக செய்தி வட்டாரங்கள் கூறுகிறது. 100 கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கும் இந்த கிரகத்தினை பார்த்து பொதுமக்கள் அனைவரும் அச்சத்தில் உள்ளனர். மேலும் இது போன்ற பல்வேறு செய்திகளை காண தமிழ் கார்ட்டூன் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
புதுசா அடுத்த பிரச்சனை வேற வருதா? சுக்கிக்கு போன் போட்டு என்னன்னு கேப்போம்.
I summon my soul to the devil of the kingdom.
நீங்கள் அழைக்கும் நபர் தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளார் அல்லது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. எனவே சிறிது நேரம் கழித்து அழைக்கவும். மியாவ் மியாவ் பூனைக்குட்டி, மீச வச்ச பூனைக்குட்டி, பேண்டு மாட்டின பூனைக்குட்டி, இவன் தான் எங்க செல்லக்குட்டி.
ஏலா பூனை, பூமியை நோக்கி எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்குது, நீ மியாவ் மியாவ்னு ஆடிட்டு இருக்க. உலகமே அழிய போகுதுன்னு சொல்றாவ, இவனுக்கு மியாவ் மியாவ்னு ஆட்டம் வேண்டி கிடக்கு ஆட்டம். நெசமாவே டிவில சொன்ன மாதிரி அந்த கிரகம் பூமி மேல மோதிருமா?
என்னதான் முயற்சி செஞ்சாலும் உன்னால தப்பிக்க முடியாது.
அம்மா, நீங்களும் எப்படி தப்பிச்சு வெளியில வந்தீங்க?
அதுவா, ஒரு பஞ்சு மிட்டாய் தாத்தா வந்து எங்களை திறந்து விட்டாரு.
என்னது, பஞ்சு மிட்டாய் தாத்தாவா? என்ன சொல்றீங்க?
டாய், என்னடா ஏதோ இன்டர்வியூல கேள்வி கேட்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கா? இங்க பாரு, நல்ல ஆத்மாக்களான நாங்க வெளிய வந்துட்டோம். எலும்பு கூடு அரசரும் பூமிக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. இனிமே ஆவிகளான எங்களோட ராஜ்யம்தான். அதோ அங்க வானத்துல இருக்கிற இந்த எலும்பு கூடு கிரகம் பூமியை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வந்துட்டு இருக்குது. அந்த எலும்பு கூடு கிரகம் பூமி மேல மோதினதும் அங்க இருக்கிற பல்வேறு எலும்பு கூடு வீரர்களும் பேய்களும் பூமிக்குள்ள நுழைஞ்சிருவாவ. அதுக்கப்புறம் உலகத்தையே எங்க எலும்பு கூடு அரசரோ பேய்களோ ஆவிகளான நாங்களும் தான் ஆட்சி செய்வோம். மனுஷங்களான நீங்க எங்களுக்கு எப்பொழுதும் அடிமையாதான் இருக்கணும்.
யாய், நீ திட்டம் போடுறதெல்லாம் ஒரு போதும் நடக்கவே நடக்காது. ஏற்கனவே நாங்க சீன அரசரோட ஆவிய வெளியே கொண்டு வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நாள்ல கண்ணாடிபுரத்துல இருக்கிற குத்தீஸ்வரனோட ஆவியையும் வெளியே கொண்டு வந்துருவோம்.
அந்த குடும்பம் கண்ணாடிபுரத்துக்கு தானே போயிருக்குது. அந்த குடும்பத்தை கண்ணாடிபுரத்திலேயே அழிச்சிடுறேன்.
அச்சச்சோ,
எட்டு பத்து பெட்டு காப்பி போட்டு கொண்டாட்டி.
அருணா கயிற மாதிரி இறுக்கி கட்டி வச்சிருக்காவ, உனக்கு பெட்டு காப்பி கேக்குதா? பெட்டு காப்பி. அந்த கண்ணாடிபுரத்துக்கு போயிருக்க குடும்பம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
யாய், அடுத்த ஒரு அரை மணி நேரத்துக்கு செக்குல ஆட்டின சுத்தமான உருட்டை கேட்க போறியடி. காது ரெண்டையும் நல்லா சப்புன்னு அடைச்சு வச்சுக்கோங்க. ஓகேம்மா. ஆஹா, கண்ணாடி என் முகத்துக்கு நேரா வந்துட்டாட்டுக்க. என்ன ஆனாலும் சரி, கண்ணை மட்டும் திறந்துட கூடாது. கண்ணை திறக்க கூடாது, திறக்க கூடாது, திறந்துடவே கூடாது. சுக்கி அம்மா, சுக்கி அம்மா, சுக்கி அம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இங்க பாருங்க, உங்க புள்ள பரீட்சையில 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்கா. கண்ணை திறந்து பாருங்க சுக்கியம்மா, உங்க புள்ள 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்கா.
அட என்ன சுக்கியம்மா, இங்கிய கண்ணை திறந்து பாருங்க சுக்கியம்மா, உங்க பொண்ணு 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்கா. அம்மா டீச்சர் அம்மா, என் புள்ள ஒரு மார்க் எடுத்தானாலே நான் நம்ப மாட்டேன், இதுல 100க்கு 100 மார்க்குன்னு வேற சொல்றீங்களேம்மா. கேக்குறவன் சோக்கரா இருந்தா எரும மாடு கூட ஏரோப்ளேன்ல ஏறி போச்சுன்னு சொல்லுவாங்களாம், அந்த கதையால இருக்கு. ஆஹா, கண்ணாடி இப்போ டப்பா புட்டாடி தான் இருக்கா. சுக்கிமா, சுக்கி ராஜாத்தி. என்னது, சுக்கி ராஜாத்தியா? அடே கப்பா, எங்க கிளாஸ் டீச்சர் இந்த கண்ணாடி உலகத்துல என்ன எவ்வளோ செல்லமா கூப்பிடுறவ. ஆனா நிஜ உலகத்துல
சொக்கே சொக்கே.
ஆ தில்லானா தில்லானா நான் துதிக்கின்ற தேனா.
எட்டியே சொக்கே சொக்கே.
டீச்சர் மட்டும் இதே மாதிரி ராஜாத்தி செல்லத்தாயின்னு என்ன செல்லமா கூப்பிட்டா எப்படி இருக்கும்? சுக்கிமா, சுக்கி ராஜாத்தி, இங்க பாருமா, நீ இந்த பரீட்சையில 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்காமா. மிஸ், கட்டெரும்பு கோனைஸ தூக்கிட்டு போச்சுன்னு சொன்னா கூட நம்புவாவ, ஆனா நான் 100க்கு 100 மார்க் வாங்கினேன்னா நேத்து பிறந்த குழந்தை கூட நம்பாது மிஸ். வேற ஏதாச்சும் ட்ரை பண்ணுங்க.
ஆஹா, இப்போ கண்ணாடி நம்ம பக்கம் வந்துட்டா.
உங்களது முகம் பள பளவென்று பப்பாளி பழம் போல் ஆக வேண்டுமா? கண் திறந்து பாருங்கள்.
என் முகம் எதுக்குடா பப்பாளி பழமா மாறணும்?
ஆமா ஆமா, ஏற்கனவே எங்க அக்கா மூஞ்சி கோவக்காய் சிப்ஸ் மாதிரி தான் இருக்கு, இதுல பப்பாளி பழமா வேற மாறணுமா?
எட்டிய குருவி கூடு மண்டை வந்தேன்னு வச்சுக்க, அமைதியா இருட்டி.
எட்டி வள்ளி, எட்டி வள்ளி, உன் காலுக்கடியில பல்லி ஓடுதுடி.
என்னது பல்லியா? அச்சச்சோ, ஜஸ்ட் மிஸ், கீழே விழுந்தாலும் கண்ணை திறக்க மாட்டேன்டா.
யாய், என்ன ஆச்சுடி? யாரோ கீழே விழுந்த சத்த மாதிரி கேட்டுச்சு. ஏமா, நம்ம பள்ளி அக்கா தாமா கீழே விழுந்திருக்கா.
எட்டிய குருவி கூடு மண்டை, இந்த வாங்கிக்க.
எப்பா, ஏம்மா,
பேய் என்னை எட்டி உதைச்சிடுச்சுமா.
பேய் இல்லடி, நான் தான் உதைச்சேன்.
எட்டி வள்ளி, எதுக்குடி என்னை எட்டி உதைச்ச சொல்லு.
யாண்டி, உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா கீழே பல்லி இருக்குன்னு என்னையே பயமுறுத்துவா?
எட்டி வள்ளி, நான் எப்படி பல்லி இருக்குதுன்னு சொன்னேன்?
நீ சொல்லலைன்னா அப்போ அந்த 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 கண்ணாடி சொல்லி இருக்குமோ? ஜஸ்ட் மிஸ், தப்பிச்சிட்டோம்.
ஏய், அந்த கண்ணாடி என்ன சொன்னாலும் நம்பாதியடி, எல்லாமே டூப்பு டூப்பு டூப்போ டூப்பு. அம்மா, அந்த காத்து நிக்க மாட்டேங்க. எத்தே எத்தே எத்தே. ஏய் சோத்து முட்டை, என்ன அத்தை நொத்தேங்க சொல்லு. எத்தே, காத்து நின்னுட்டாட்டுக்கத்தே. அங்க பாருங்க, கண்ணாடிலாம் மறைஞ்சு போயிட்டு, கண்ணை திறங்க. ஏய் பேக்கலாண்டு, சூறாவளி காத்து சொலட்டி சொலட்டி அடிக்குது, உனக்கு காத்து நின்னுடுச்சா? எடே கண்ணாடி, இந்த வயசான பொம்பளையெல்லாம் ஏமாத்த முடியாது, தூர போ. யாய் யாய், காத்து நின்னுட்டாட்டுக்குட்டி, எல்லாரும் கண்ணை மெல்ல திறங்க. எப்பா
அப்பா, அவ்வளவுதான், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சது.
அடி ஒண்ணும் இடி மாதிரி இருக்கும். நீ உதைச்சா நான் உதைச்ச, கணக்கு சரியா போயிருச்சு என்ன?
எட்டிய குருவி கூடு மண்டை, கணக்குல கோழி முட்டை வாங்குறவ கணக்கு சரியா போச்சான்னு கேக்கியா? ஒன்னா.
யாய் யாய், சண்டை போடாதியடி, சண்டை போடாதியா. நாம குத்தீஸ்வரனும் தேடணும், வாங்க.
எட்டிய குருவி கூடு மண்டை, உன்னை விட மாட்டேன்டி.
எட்டி வள்ளி, என் மண்டைய விடுடி, விடு.
விசிறி சைஸ்ல இருந்துட்டு மெஸ்ஸி மாதிரி மாதிரி உதைக்கிற உன்ன.
ஓ my God, இவளுக திருந்த மாட்டாளுவோ. அந்த குத்தீஸ்வரன் வேற இப்போ எங்க இருக்கானோ?
குத்தீஸ்வரா குத்தீஸ்வரா, எங்கடா போனா? ஐயா மவனே, குத்தீஸ்வரன் இல்லாம நாம என்னடியா கண்ணாடிபுரத்துக்குள்ள போறது? நம்பிக்கைய கைவிட்டுறாதியப்பா, அந்த குத்தீஸ்வரனால ரொம்ப தூரம் ஓடி இருக்க முடியாது. அவனை எப்படியும் நாம கண்டுபிடிச்சிடலாம். வாங்கப்பா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு கலக்கு கலக்குவோம். சரி வாடா மவனே, ஒன்னா சேர்ந்து கலக்குவோம். அந்த குத்தீஸ்வரனை கண்டுபிடிப்போம்.
என்னடா இது, ரெண்டு மொட்டைகளும் சாபுத்திரி போட்டு விளையாண்டுட்டு இருக்கானுவோ?
வாங்கப்பா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அந்த கண்ணாடி புறத்துல இருக்க தங்கத்தை எடுத்து நம்ம வீட்டுல வச்சு வளர்ப்போம்.
அடே மொட்டைகளா, முதல்ல உங்க மண்டையில இருக்கிற முடிய வளங்கடா, அப்புறமா தங்கத்தை வளர்க்கலாம்.
குத்தீஸ்வரனை தூக்குவோம், தங்கத்தை எடுப்போம், ஜெயிப்போம். வாங்கப்பா போலாம்.
ரபா, இந்த மொட்டைக கையில மட்டும் மாட்டிரவே கூடாதுப்பா. இந்த டபுள் மொட்டை கிட்ட இருந்து முதல்ல தப்பிச்சாகணும். ஆமா யப்பா, அந்த நல்லதொரு குடும்பம் எங்கப்பா இருக்கிய?